மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்து நல்லா அந்த மாதிரி வறுத்து விட்டுருங்க. வறுத்ததுக்கப்புறமா அதை பொடி பண்ணிக்கோங்க. இப்போ மண் சட்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக குருமிளகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுங்க. 10 சின்ன வெங்காயம், 15லேருந்து 20 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து பாதி அளவுக்கு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக புளித்தண்ணி கரைச்சிட்டு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லாம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா சுண்டி வரட்டும் இந்த அளவுக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாதமில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் பறந்து போயிடும். ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.